Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, சாதம் பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு அண்ணா வந்து ப்ரான் வாங்கிட்டு வந்தாங்க ஒரு ஆஃப் கேஜ். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தொக்கா பண்ண போகிறோம். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, எட்டை நின்று போடுங்க, வெடிக்கும். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் தட்டி வச்சுருக்கோம். தட்டி வச்சு போடும்போது வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். இதையும் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். மூணு பெரிய தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. பசங்க தக்காளியே கையில் இருந்தால் அதை எடுத்து போடுவாங்க. நான் எப்போவுமே மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தான் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போகட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த ஸ்மெல்லெல்லாம் பச்சை வாசனை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் கேஜி எறா வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி அந்த நடு நரம்பெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் வெங்காயம் தக்காளிலே நல்லா பெரட்டும் போது நமக்கு அந்த எறா வந்து அந்த ஹீட்டில் வந்து அப்படியே சுருண்டு வரும். எறா பாருங்கள், நல்லா அந்த ஹீட்லேயே சுருண்டு வந்திருக்கு. எறாலேருந்து தண்ணி கூட நமக்கு வெளியே ரிலீஸ் ஆகிருக்கு. எண்ணெயெல்லாம் இந்த பக்கம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு ஆஃப் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தொக்கா வேணும்னா தண்ணி கம்மி பண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம்னா கொதி வரும்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் எறா தொக்கு ரெடி ஆகிடும். எறாக்கெல்லாம் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா தொக்கு ரெடி ஆகிடும். எறா நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் நமக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட போகிறேன். இது ஆப்ஷனல் தான், எனக்கு தேவைங்கிறதுனால நான் போடுறேன். உங்களுக்கு வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. பெப்பர் தூள் போடும்போது இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். சூப்பரான ப்ரான் கிரேவி தொக்கு ரெடி. இப்போ இதில் கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணோம்னா சுட சுட சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் வச்சு சாம்பார் சாதம் வச்சு இதை தொக்கா வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாதத்தில் ப்ரான் தொக்கை போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். சுடுது, செம்மையாக சுடுது.
நான் எதிர்பார்க்குறேன் அவங்க சம்பளம்.
சூப்பர் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.